எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வந்தர் ஆவது உறுதி, பசுவுக்கு உங்களால் முடியும் பொழுதெல்லாம் இதை கொடுங்கள், பணக்கார யோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது ஏன் என்னைக்கு நாள் கிழமை அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. பசுவில் 30 முக்கோடி தேவர்களும் வசிக்கிறாங்க. அந்த வசிக்கிறதா தான் ஐதீகம். அதனால தான் நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம் வீடு கொடுத்தன போகிறோம் அப்படின்னாலே பசுவை முதல்ல கன்றோடு சேர்த்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறது. இப்போ நம்ம பசுவுக்கு எது கொடுத்தாலும் நம்மளுக்கு புண்ணியம் சேரும், நல்லது நடக்கும். அதுவும் இப்போ இந்த செல்வந்தர் யோகம் அப்படின்றதுனால இது எதுக்காக இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மார்வாடி சொன்ன ஒரு ரகசியம் இது. அதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையான ஒரு முறை தான் இது. உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், மார்வாடிகள் சமையலில் அதிகமாக உருளைக்கிழங்கு தான் பயன்படுத்துவாங்களே. அவங்க வந்து இந்த பசுவுக்கு உருளைக்கிழங்கு, வேக வச்ச உருளைக்கிழங்கு, உப்பு போடணும்னு கூட அவசியம் இல்லை, வேக வச்ச உருளைக்கிழங்கை ஒரு தட்டுலேயோ இல்லை அந்த பசுவுக்கு நீங்கள் என்ன ஏதோ கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த பழத்து கூட சேர்த்து இந்த உருளைக்கிழங்கை நித்தம் கொடுத்துட்டு வாங்க. எப்படி காக்கைக்கு வந்து இனிப்பு பிஸ்கெட் வச்சா கடன் அடையும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. பசுவுக்கு வேக வைத்த உருளைக்கிழங்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும், மகாலட்சுமியின் முழு அம்சமும் கிடைக்கும். உங்கள் வீடு தேடி வந்து நிற்குதுன்னா நீங்கள் அந்த ரெண்டு உருளைக்கிழங்கை மறக்காமல் வேக வச்சு கொடுத்து பாருங்கள். இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பணக்காரர் ஆகக்கூடிய ஒரு ரகசியம் இது. இதை நீங்கள் கடைப்பிடிச்சி எல்லாரும் பண வசதியோடவும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.